அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கேரளா ஸ்டைலில் ஒரு ஈஸியான டேஸ்டான புளிச்சாறு எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாமா? இது செய்ய ஒரு இருபது போல் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் வேணும். அதை இந்த மாதிரி உரித்து நீளமாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய லெமன் ச அளவுக்கு புளி எடுத்து அந்த தண்ணியை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேன் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் வெந்தயத்தை நம்ம அதில் பொரிய விட்டுடலாம். இது கூடவே நம்ம கீறி வச்சுருக்கிற பச்சை மிளகா ப்ளஸ் கருவேப்பிலையுமே உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு ஒரு ஒரு செகண்ட் ஆனவுடனே நம்ம வந்துட்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா சின்ன வெங்காயம், அதையுமே நம்ம உள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நம்ம ஓரளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வரட்டும். ரொம்ப கரிஞ்சிரவும் கூடாது, பட் ஓரளவுக்கு வந்து அந்த கண்ணாடி பதம் தாண்டி வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையுமே சேர்த்தி நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். லேசியாக இருக்கிற டயத்தில் வந்துட்டு குழம்பே நமக்கு வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லாத டயத்தில் ரசம் வேண்டாம், வேறு ஏதாவது குழம்பு சிம்பிளாக வைக்கலாம் அப்படின்னு தோணுற டயத்தில் இந்த குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து இந்த குழம்பு செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கின உடனே நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியுமே நம்ம இதுக்குள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. கொதி வந்துடக்கூடாது. கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இதை ஊற்றி சாப்பிட்டேன். இது என்னோடய ரெசிபி கிடையாது, என் அக்கா மருமகளோட ரெசிபி தான். ரொம்பவே நல்லா இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனல் Aaha World subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.